பொதுத் தேர்தலில் படுதோல்வி அடைந்த முக்கிய பிரபலங்கள். 2024ஆம் ஆண்டிற்கான பொதுத் தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அனைத்து கட்சிகளையும் பின்தள்ளி தேசிய மக்கள் சக்தி கட்சி முன்னிலை வகித்து வருகிறது. இதேவேளை இதுவரை வெளியான பெறுபேறுகளுக்கு அமைய கடந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல உறுப்பினர்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான காஞ்சன விஜயசேகர, மஹிந்த அமரவீர, மனுச நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ச உட்பட பலர் தோல்வியடைந்துள்ளனர். இதேவேளை கடந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த வடிவேல் சுரேஷ் மற்றும் அரவிந்தகுமார் பதுளை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்துள்ளார். அதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான பிரமிந்த பண்டார தென்னகோன் மற்றும் ரோஹண திசாநாயக்க மாத்தளை மாவட்டத்திலும் படுதோல்வி அடைந்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் திகதி புதிய நாடாளுமன்றம் கூட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வர்த்தமானி மூலம் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்நிலையில் பல முகங்களுடன் புதிய நாடாளுமன்ற அமர்வு நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.